NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சப்தம் திரைப்படத்தை பற்றிய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா செய்தி. செவன்ஜி பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் செவன்ஜி சிவா தயாரிப்பில் ஈரம் படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு இயக்குனர் அறிவழகன், நடிகர் ஆதி வெற்றி கூட்டி உருவாகியுள்ள திரைப்படம் சப்தம். காமெடி ஹாரர் படங்களுக்கு இடையில் ஒரு இனிமையான மாற்றா மாற்றமாக ஒலியை மையமாக வைத்து இதயத்தை அதிர வைக்கும் ஹாரர் த்ரில்லராக இப்படம் உருவாகியுள்ளது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினர் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்வில் ஒளிப்பதிவாளர் அருண் பத்மநாபன் பேசும்போது, இயக்குனர் அறிவழகன் ஈரம் திரைப்படத்தில் நான் உதவி ஒளிப்பதிவாளராக பணியாற்றினேன். அதன் பிறகுதான் நான் ஒளிப்பதிவாளராக பணிபுரிய ஆரம்பித்தேன். முதல் படமான மகாமுனி திரைப்படத்தை பார்த்து அறிவழகன் சார் என்னை இந்த படத்திற்கு ஒளிப்பதிவாளராக மாற்றினார். அதற்கு அவருக்கு நன்றிகள். இந்த திரைப்படம் எனது வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிக முக்கியமான படம் என்றார். எடிட்டர் சாபு ஜோசப் பேசும்போது, இந்த மேடையில் நான் இருக்க காரணம் பதினைந்து வருடம் முன் ஈரம் படத்தின் ட்ரெய்லரை எடிட் செய்ய இயக்குனர் அறிவழகன் தந்த வாய்ப்பு தான். அதன் பிறகு வல்லினம், அதிலிருந்து வாழ்க்கை இங்கு வரை என்னை கொண்டு வந்து சேர்த்துள்ளது என்றார். ஆடியோகிராஃபர் உதயகுமார் பேசும்போது, அறிவழகன் ஈரம் தவிர அனைத்து படங்களையும் வேலை பார்த்துள்ளேன். ஈரம் வேலை பார்க்கவில்லை என்ற வருத்தம் இருந்தது. அது இந்த படத்தில் நீங்கிவிட்டது என்றார். இயக்குனர் அறிவழகன் பேசும்போது, நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னுடைய படம் தியேட்டருக்கு வருகிறது. ஈரம் படத்தில் தண்ணீரை வைத்து புதுமை செய்தது போல் இப்படத்தில் சவுண்டு வைத்து செய்யலாம் என்ற போது நிறைய சவால்கள் இருந்தது. ஈரம் படம் இப்போது வரை டெக்னிக்கலாக பாராட்டப்படும் படம். தண்ணீரில் ஹாரர் எனும் போது அந்த ஆவியின் உருவத்தை காட்டுவது மிக எளிதாக இருந்தது. ஆனால் சவுண்டை வைத்து பேயை காட்டுவது எப்படி என கதை எழுது எழுதும் போதே சவாலாக. சவுண்டில் தியேட்டர் டால்பி சவுண்ட் ப்ரொமோ வருமல்லவா, அந்த குவாலிட்டியை திரையில் கொண்டு வர திட்டமிட்டோம். செவன்ஜி பிலிம்ஸ் நிறுவனம் செவன்ஜி சிவா இப்படத்திற்கு மிக உறுதுணையாக இருந்தார்கள். இந்த படத்தின் பட்ஜெட் பெரிதான போது இந்த படத்தின் டெக்னிக்கலை புரிந்து கொண்டு இப்படத்துக்கு முழு ஆதரவு நின்ற ஆதரவாக நின்றார். அவர்கள் ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்ததால் படத்தினை பற்றிய முழு புரிதல் அவரிடம் இருந்தது. படம் கேட்கும் அனைத்தும் அனைத்து செலவுகளையும் செய்யுங்கள் என்றார். அவரால் தான் இந்த படம் இந்த அளவு தரத்துடன் வந்துள்ளது. அவருக்கு என் நன்றி. மேலும் என் தொழில்நுட்ப கலைஞர்களும் மிக உதவியாக இருந்தார்கள். ஆடியோகிராஃபர் உதயகுமார் என்னுடன் பல காலமாக வேலை பார்த்து வருகிறார். எடிட்டர் சாபு, ஒளிப்பதிவாளர் அருண், இசையமைப்பாளர் தமன் எல்லோருமே இணைந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறோம். மற்ற ஹாரர் படத்திலிருந்து இந்த படத்தில் என்ன வித்தியாசம்? ஹாரரில் பல சேனல்கள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். ஈரம் படம் உங்களை ஒரு அனுபவத்திற்குள் கொண்டு சென்றது போல் இந்த படம் மிக வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஒளிப்பதிவாளர் இந்த படத்தில் ப்ளூ டோன் வைக்கலாம் என்றார். அது மிக வித்தியாசமாக இருக்கும். சாபு ஜோசப் அவர்களும் இப்படத்தில் நிறைய புதுமை செய்துள்ளார். படத்தில் என் வியூ தவிர அவரோட வியூ எப்படி இருக்கிறது என பார்ப்பேன். அதில் அவர் கடினமாக உழைத்துள்ளார். அவருக்கு நன்றி. விவேகா என் எல்லா படங்களிலும் வேலை பார்த்துள்ளார். இந்த படத்திலும் பாடல்கள் நன்றாக இருக்கும். ஆர்ட் டைரக்டர் மனோஜ் மிக வித்தியாசமான செட்டை அமைத்துள்ளார். சவுண்டு உதயகுமார் சார் பல விஷயங்களை புதுமை செய்துள்ளார். அவர் நிறைய படங்கள் செய்து வருகிறார். இந்த படத்தில் எங்கே சவுண்டு வேண்டும், எங்கு வேண்டாம் என நிறைய விவாதித்தோம். அதை மிக கச்சிதமாக செய்துள்ளார். ரொம்ப நாட்களாக ஆதி சாரும் நானும் வேலை செய்து பேசி வந்தோம். கதை சொன்னவுடன் செய்யலாம் என்றார். அவர் தயாரிப்பில் ஃபர்ஸ்ட் காப்பியில் இப்படத்தை செய்துள்ளேன். தமனை நிறைய தொந்தரவு செய்துள்ளேன். ஆனால் அதை எல்லாம் கடந்து அவர் பின்னணி இசை வரும்போது பிரமிப்பாக இருந்தது. நாம் நினைத்த கதையை ஒருவர் நம்பி உள்ளே வர வேண்டும். அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆதி என்னை நம்பி உள்ளே வந்தார். இந்த படம் மிக வித்தியாசமான ஹாரர் அனுபவமாக இருக்கும். என் நேர்மை தான் என்னை இங்கு கொண்டு வந்தது என நம்புகிறேன். இந்த படம் எல்லோருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகர் ஆதி பேசும்போது இந்த மேடை மிக முக்கியமானது. சப்தம் என் நண்பர்களிடம் இந்த படம் பற்றி சொல்லும்போது ஏன் ஹாரர் என கேட்டார்கள். ஹாரர் என்றாலே கொஞ்சம் கீழாக பார்க்கும் பார்வை இருக்கிறது. அப்போ ஈரமும் ஹாரர் தானே என்பேன். ஈரம் சூப்பராக இருக்கும் என்று பாராட்டுவார்கள். அது ஹாரரில் வித்தியாசமாக இருக்கும் என்று பாராட்டுவார்கள். அதுதான் அறிவழகன் சார். அவர் இயக்கத்தில் ஈரம் மாதிரி இன்னொரு படம் கிடைக்குமா என நினைத்துள்ளேன். அது மீண்டும் அறிவழகன் எனக்கு தந்துள்ளார். இந்த படத்தில் பாரா நார்மல் பாரா நார்மல் இன்வெஸ்டிகேட்டராக நடித்துள்ளேன் நடித்துள்ளேன். இது முழுக்க முழுக்க இந்த டீமின் படம். அவர்கள் உழைப்பு தான் இம்முழு படமும் ஹாலிவுட் படம் மாதிரி என அடிக்கடி சொல்வோம். ஆனால் இங்கு நம்ம சினிமாவை ஹாலிவுட் தாண்டிய தரத்தில் உருவாக்கியிருக்கும் படம் தான் சப்தம். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். படத்தில் ஆதி நாயகனாக நடிக்க லட்சுமி மேனன் நாயகியாக நடித்துள்ளார். இவருடன் சிம்ரன், லைலா, கிங்ஸ்லி ஆகியோர் மிக முக்கிய பாத்திரம் நடித்துள்ளார்கள். இருநூத்தி இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட படங்களை விநியோகம் செய்த திரௌபதி ருத்ரதாண்டவ படங்களை இணை தயாரிப்பு செய்த செவன்ஜி பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் சிவா முதல் முழுமையான தயாரிப்பாளராக இப்படத்தை மிக பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்டமான படைப்பாக தயாரித்துள்ளார். நடிகர் ஆதியின் திரை வாழ்க்கையில் இதுவரை இல்லாத அளவில் மிக பெரும் பட்ஜெட்டில் படம் உருவாகியுள்ளது. ஈரம் படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு இயக்குனர் அறிவழகன், நடிகர் ஆதி, இசையமைப்பாளர் தமன் இப்படத்தில் இணைந்துள்ளனர். மிகச்சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்களின் பங்களிப்பில் உலகத்தரத்தில் ஒரு அதிரடியான த்ரில்லர் படமாக இப்படம் உருவாகியுள்ளது. சத்தங்களையே மிக வித்தியாசமாக உருவாக்கி ஒரு புதுமையான ஹாரர் அனுபவத்தை இந்த படத்தில் தந்துள்ளார். இப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் என நான்கு மொழிகளில் ஒரே நேரத்தில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியாம் தேதி உலகமெங்கும் வெளியாகிறது. தொழில்நுட்ப கலைஞர்கள் புறம் தயாரிப்பு செவன் ஜி பிலிம்ஸ், தயாரிப்பாளர் செவன் ஜி சிவா, எழுத்து இயக்கம் அறிவழகன், இசை தமன், ஒளிப்பதிவு அருண் பத்மநாபன், எடிட்டிங் சாபு ஜோசப், கலை இயக்கம் மனோஜ்குமார், ஸ்டண்ட் ஸ்டன்னர் சாம், பாடலாசிரியர் வேக மிக்சிங் உதயகுமார், மக்கள் தொடர்பு சதீஷ்குமார், எஸ் டூ மீடியா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.